இந்து சனாதன தர்மத்துல தான் வந்து ஜாதி பாகுபாடு இருக்குது, ஆஹ் ஜாதி படிநிலைகள் இருந்து கீழே இருக்கிறவங்களெல்லாம் அழுத்துறாங்க, இதிலிருந்து எங்களுக்கு விடுதலை என்பதே வந்து இன்னொரு மதத்திற்கு மதம் மாறுவதுதான், அவர்களுக்கு வந்து அந்த கடைத்தேற்றல் கொடுப்பதே வந்து கிறிஸ்தவம் தான், கிறிஸ்தவத்துக்கு வந்துட்டீங்கன்னா அந்த ஜாதிங்கிறதே அழிஞ்சிரும் அப்படின்னு சொல்லி தான் பல பேரை மதம் மாத்துட்டாங்கன்னு நம்ம பார்க்குறோம்.
ம்.
ஆனால் இப்போ ஒரு புதுசாக ஒரு விஷயம் நடந்திருக்கு. என்னன்னா, கும்பகோணம் டயோசிஸ், அது ஆ கும்பகோணம் டயோசிஸ் அதோடைய பிஷப்பாக இருக்கிறவர் ஜீவானந்தம் அமலநாதன்.
உங்க ஊர் பத்தி சொல்றீங்க.
இதுல என்ன விஷயம், அவர் இருந்துட்டு போட்டுமே அப்படின்னு நினைக்கலாம். அவர் வந்து கிறிஸ்தவர்கள் நடக்கக்கூடிய ஒரு தேர் திருவிழாவில் நான் கலந்துக்க மாட்டேன் அப்படின்னுக்கார். என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஒரு இருபது தலித் குடும்பங்கள் வந்து எங்க பகுதிக்கு எப்பவுமே இங்க திருவிழா அவங்க நடத்துறாங்க, அவங்க எங்க பக்கமே அந்த தேரே வராது,
ம்.
எங்கள்கிட்ட காணிக்கை வாங்க மாட்டாங்க, வரி வாங்க மாட்டாங்க, ஏ இந்த திருவிழா நடக்கிறதுக்கு முன்னால அந்த கமிட்டி போட்டு அது சம்பந்தமாக பேசுவாங்க, என்னென்ன ஈவெண்ட்லாம் பண்றது பேசுகிறோம், அதில் எதுவுமே எங்களுக்கு வந்து பார்ட்டிசிபேஷனே இருக்காது அப்படின்னு சொல்லி அந்த இருபது தலித் குடும்பங்களும் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவங்களும் அவங்க வீட்டில் இந்த திருவிழா நடக்கும் பொழுது, தேர் திருவிழா நடக்கும்போது கருப்பு கொடி ஏற்றி எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க.
ம். ம்.
கலெக்டர்கிட்ட மனுவாக கொடுத்து எங்கள்கிட்ட ஜாதி பாகுபாடு இந்த இதில் இருக்குது கிறிஸ்தவத்தில், இதை அட்ரஸ் பண்ணுங்க அப்படின்னதும் மற்ற இடங்கள்லாம் உடனே அந்த இடத்துல போய் பூட்டு போடக்கூடிய இந்த அரசாங்கம் கூப்பிட்டு பேசி பீஸ் கமிட்டியெல்லாம் போட்டு பேசியிருக்காங்க, வருவாய்த்துறையிலேருந்து பேசியிருக்காங்க, எதுவுமே மெட்டீரியல்ஸ் ஆகலை. ஆனால் இப்போ இந்த சம்பவம் நடந்திருக்குது, கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்காங்க, நாங்கள் திரும்ப பேசுகிறோம் அப்படின்னு கலெக்டர் ஆஃபீஸ்லேயும் சொல்லியிருக்காங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
இதுதான் உண்மையான கிறிஸ்துவம் என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதை நான் அந்த ஒரு வார்த்தைக்கு ஜஸ்டிஃபை பண்றதுக்கு நிறைய விஷயம் நான் சொல்றேன், பின்னாடி சொல்ல வரேன். இதை உண்மையான கிறிஸ்துவத்தின் முகம், அதை நம்ம புரிஞ்சுக்கணும். நீங்க அழகா ஒரு கேள்வி கேட்டீங்க, நம்முடைய கோயில்களை இதே போல ஜாதி பிரச்சனையை காரணம் காட்டி சீல் வைக்கக்கூடிய தமிழ்நாடு அரசு இந்த சர்ச்சுக்கு சீல் வைக்குமா? அந்த கேள்வியும் கேட்கல, மறைமுகமா அதை சொன்னீங்க, நான் உட்பொருளா புரிஞ்சுக்கிட்டேன்.
ஆமாம், கோட்டப்பாளையம் அந்த சர்ச் தான், செயின்ட் மேரி மேக்டலின் சர்ச், அவங்க தான் இந்த திருவிழா நடத்து.
சர்ச்சுக்கு சீல் வைக்குமா? ஆமா ஆமா, சன் டிவிலயோ மற்ற டிவிலயோ இதை பற்றி விவாதம் நடத்த தயாரா இருப்பாங்களா?
மேல்பாதி அப்படின்னு பல மாதங்களாக பேசியவர்கள் கோட்டாப்பாளையம் துறையூர்ல இருக்கக்கூடிய சர்ச்சை பத்தி பேசுவார்களா?
கோட்டப்பாளையம் பற்றி பேசுவார்களா? இதுதான் நம்முடைய கேள்வி. இப்ப அனைத்து சாதியினரும் அர்ச்சகராக வேண்டும் என்பதற்காக ஆகம பயிற்சி பள்ளி தமிழ்நாடு அரசு நடத்துது இல்லையா?
இப்ப ஜாதி வேறுபாடற்ற கிறிஸ்துவ மதம் இருக்க வேண்டும் என்பதற்காக ஒரு கோஸ்பல், அனைத்து ஜாதியினருக்கான கோஸ்பல் பயிற்சி பள்ளி வந்து தமிழ் அரசு நடத்துமா? நடத்தாங்க, ஏத்துக்குவாங்களா?
இல்ல, அவங்க பாஸ்டர்னுக்கா நாங்க இருக்கிறோம், ஆனா நாங்க பிஷப்பா ஆகிறது ஆக முடியல அப்படிங்கிற அந்த போராட்டம்.
ஆஹ் ஆக முடியாதுதான். அந்த மாதிரி ஆகிறதுக்கே தமிழ் அரசு முயற்சி எடுக்குமான்னு கேட்கறேன், வாய்ப்பு இருக்கா? அதனால இப்ப இந்த தேர் இந்த கிறிஸ்துவ தேரோட்டத்தின் மூலமாக ஜாதி சண்டை வருகிறது. ஆகவே தமிழ்நாட்டில் எல்லா கிறிஸ்துவ தேரோட்டமும் தடை செய்யப்படும் அப்படின்னு நம்ம முதலமைச்சர் சொல்லுவாரா? எல்லாத்துக்கும் ஒரே நீதி தான் இருக்கணும் இல்லையா?
சிவகங்கையில பல ஆண்டுகளாக அந்த தேர் ஓடாம இருந்தது இல்லையா?
ஆமா ஆமா. அதே போல தடுப்பாங்களா? தேரோட்டம் தடு தடை இனிமேல் நடக்காது, எல்லாம் சேர்ந்து ஒன்னா உட்கார வரைக்கும் நடக்காது சொல்லுவீங்களா? இப்ப சாதி வேறுபாடில் இருக்கின்ற காரணத்தினால்தான் சனாதனத்திலே வந்து நான் ஒழிக்க போறேன் என்று சொன்னாரே துணை முதல்வர். அதே சாதி வேறுபாடு அப்பட்டமாக சொல்லியிருக்காங்களே,
அவர் அவர் சொல்லக்கூடிய கிறிஸ்தவத்துல ஆஹ்
அவர் அவர் மனைவி இருக்கக்கூடிய கிறிஸ்துவ மதத்தை அவர் ஒழிப்பாரா? டெங்குவை போல மலேரியாவை போல தீங்கு விளையக்கூடிய ஜாதி பாகுபாடு கூடிய கிறிஸ்துவம் என்று சொல்லி ஒழிப்பாரா? இதெல்லாம் நம்முடைய கேள்விகள். இப்ப பாருங்க, இப்ப நான் முதல்ல ஒரு இது சொன்னேன், இதுதான் கிறிஸ்துவம் என்று சொல்லி பல அதுக்கு உதாரணம் சொல்ல முடியும். மலபார் சர்ச் என்று ஒரு பெரிய பழைய காலத்து ஏன்ஷியன்ட் சர்ச்சு கேரளால பல ஆண்டுகளாக, கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான ஆண்டுகளாக அந்த மலபார் சர்ச்சில் குறுக்க ஒரு தீண்டாமை சுவர், அந்த படங்களா கூட இருக்கு, எங்களுடைய மொபைல்ல வச்சிருக்கேன் நான். தீண்டாமை சுவர் வந்திருக்கிறது. அப்புறம் பெரிய பிரச்சனை வந்த பிறகு தனித்தனியா ரெண்டு சர்ச்சு, அந்த உயர்ந்த ஜாதி கிறிஸ்தவர்களுக்காக தனியா ஒரு சர்ச்சு, ஷெட்யூல்டு கேஸ்டுக்காக தனியா சர்ச்சு மலபாரில் கட்டினார்கள். இதே போல திருநெல்வேலியில் இருக்கிறது என்று எனக்கு இப்ப அந்த சர்ச்சு ஊர் பேர் ஞாபகம் வரல.
திருநெல்வேலியில
நம்ம ஜெகத் கஸ்பர், ப்ரொஃபசர் ராம சீனிவாசன், அந்த கனிமொழி, கனிமொழி இல்ல அவங்க பேர் அருள்மொழி, இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு பொது நிகழ்ச்சி நடத்தினாங்க.
அருள்மொழி
அதுல வந்து லைவா இருக்கு. அதுல அதுல சொல்லியிருப்பார் ராம சீனிவாசன் அவர்கள், ஏதோ ஒரு திருநெல்வேலி ஒரு இடத்த சொல்லி அந்த சர்ச்சில் இந்த மாதிரி தீண்டாமை சுவர் இருந்தது. அதன் பிறகு பெரிய போராட்டம் நடத்திய பிறகு தீண்டாமை சுவர் உடைக்கப்பட்டு ரெண்டு தனித்தனி சர்ச்சு, இந்த சர்ச்சுக்கு அவன் போக மாட்டான், அந்த சர்ச்சுக்கு வர மாட்டான்.
ஆஹ்
இப்ப பாருங்க, திருநெல்வேலியே இதே போல வந்து மூன்று சர்ச்சை பத்தி ஒரு செய்தி பேப்பர்ல வந்தது, பழைய செய்தி அது. இந்த இப்ப நான் சொல்ற ரெலவெண்டா இருக்கு. நெல்லை உக்கரம்மாள்புரம் அப்படிங்கிற இடத்துல இதே போல ஜாதி பிரச்சனை வந்ததுனால ரெண்டு தனித்தனி சர்ச்சு கட்டிட்டாங்க. ரெண்டு சிஎஸ்ஐ சர்ச்சு, ஒரு சர்ச்சு நாடார கீழூர் சர்ச்சு பட்டியலின சகோதரர்களுக்காக.
இல்ல பட்டியல் சொல்லு.
இதே போல நெல்லை நாஞ்சாங்குளம் ரெண்டு சிஎஸ்ஐ சர்ச்சு ஒரே தெருவில், ஒண்ணு நாடாருக்கு, ஒண்ணு பட்டியலினத்துக்காக.
ம் ம் ஓகே.
அதே போல சிவகாசி சிவகாசி சாட்சியாபுரம் நாடாருக்கு ஒண்ணு, பட்டியலினத்துக்கு ஒண்ணு. அப்ப எல்லாருக்கும் சமத்துவம் என்று சொல்லக்கூடிய கிறிஸ்துவ மதத்துல எங்க நீங்க சமத்துவம் இருக்கு?
கருணையே வடிவமான கடவுள் வந்து தனித்தனியா தான் பாக்குறாரு.
தனித்தனியா பாக்குறாரு. இப்ப கன்னியாகுமரி மாவட்டத்துல முழுக்க மெஜாரிட்டி கிறிஸ்டியன்ஸ் தான் இப்ப இருக்காங்க. நாடார் கிறிஸ்தவர் யாராவது வந்து மீனவரும் கிறிஸ்தவர் தானே போய் பொண்ணு எடுத்து பொண்ணு கொடுப்பானா?
கலப்பு திருமணம் பத்தி ஹிந்து மக்கள் மத்தியில வந்து பேசக்கூடிய இதே அரசியல் தலைவர்கள் அங்க போய் கன்னியாகுமரியில பேசுவீங்களா நீங்க? ஏப்ப மீனவர்களுக்கு நீங்களும் பொண்ணு கொடுக்க ரெண்டு பேரும் கிறிஸ்டின் தானே, பேசுவீங்களா? ஆகவே எல்லா இடத்துலயும் இப்படிதான் இருக்கிறது. இப்ப நம்ம ஊர்ல கோவிட் சமயத்துல அந்த கிறிஸ்துவ மதத்துக்குள்ளார வந்து ஒரு ரெண்டு பிரிவுக்குள்ளார ப்ராட்டஸ்டன்ட்டுக்கு இடம் கொடுக்க மாட்டோம்.
லைஃப் லைன் ஹாஸ்பிட்டல்ல ஒரு நியூரோ சர்ஜனுக்கு நடந்த விஷயத்த நீங்க சொல்றீங்க.
ஆமா, நம்ம பேசணும், அதை பத்தி செய்திகள் நீங்களே பேசணும். நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங் நியூஸ் பாருங்க. இதுல ஹாலந்து நாட்டுல ஒரு கல்லறை இருக்கான். அதுக்கு பேர் வந்து கை குழு கை குலுக்கும் ஹேண்ட் ஷேக்கிங் சிமெட்ரிஸ் அப்படின்னு பேராம். ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபு, ஒருத்தர் வந்து ப்ராட்டஸ்டன்ட், ஒருத்தர் கேத்தலிக்கு, ரெண்டு பேரும் லவ் மேரேஜ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அப்ப ரெண்டு பேரும் சடனா ஒரே சமயத்துல இறந்து போயிடுறாங்க. இறந்து போனோன்னு என்ன பண்றாங்கன்னா, ரெண்டு பேருக்கும் ஒருத்தர் கேத்தலிக் ஒருத்தர் ப்ராட்டஸ்டன்ட், ரெண்டு பேருக்கு வந்து இந்த கல்லறையில ரெண்டு பேரும் சேர்ந்து பதிக்கணும் முடியாதுங்கிறாங்க. அந்த கல்லறையில சேர்ந்து பிறகு அங்கேயும் முடியாதுங்கிறாங்க. அப்ப ஹஸ்பண்ட் ஒரு கல்லறையில நல்ல வேளை ரெண்டு சர்ச்சும் சேர்ந்து முடிவு பண்ணி ஒரே ஒரு விஷயம் ஒத்துக்கிட்டாங்க. அந்த ரெண்டு க கல்லறைக்கு நடுவில் ஒரு சுவர் இருக்கு, ஒன்னு ப்ராட்டஸ்டன்ட்டுக்கு ஒன்னு கேத்தலிக்கு. அந்த சுவத்தை ஒட்டுன மாதிரி ஒய்ஃபுக்கும் ஹஸ்பண்டுக்கும் இந்த பக்கம் அப்படி கொடுத்துட்டு அந்த ரெண்டு கல்லறைக்கு நடுவில் வந்து கை கை குலுக்குற மாதிரி ஒரு ஒரு சிலை சிமெண்ட்ல பண்ணியிருக்காங்க. இன்றைக்கு அது இருக்க ஹேண்ட் ஷேக்கிங் சிமெட்ரிஸ் என்று ஹாலந்தில் இருக்கிறது.
எப்படியெல்லாம் யோசிச்சிருக்காங்க.
உலகம் முழுக்க வந்து கிறிஸ்துவம் பாகுபாடை பார்த்து கொண்டு இருக்கிறது. அதுக்குதான் நான் ஆரம்பத்தை சொன்னேன். ஆண் பெண் பெண்களுக்கு மதிப்பு இல்லை கிறிஸ்துவத்துல. பத்தொன்பதாம் நூற்றாண்டின் முதல் பகுதி வரை எந்த பெண்ணும் குதிரை வண்டி இருக்கக்கூடிய கோச்சில் ஏறக்கூடாது என்று ஒரு நியதி இருந்தது, இங்கிலாந்து உட்பட எல்லா நாடுகள்லையும். அப்புறம் தான் சர்ச்சில் தீர்மானம் போட்டு குதிரை வண்டியில போலாம்ப்பா, பெண்கள்லாம் போலாம். பெண்கள் கூட நீதி கிடையாது. நம்ம நாட்டுல பாருங்க, ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக கல்கத்தா பக்கத்துல ஒரு கிராமத்துல கல் சிலை கண்டெடுத்திருக்காங்க. ஒரு பெண் அரசி குதிரையில ஏறிட்டு வாள் எடுத்து போர் புரிஞ்சிருக்காங்க. அப்ப எங்க பெண்களுக்கு உரிமை கொடுக்கப்படுகிறது, எங்க வந்து பெண்களுக்கு உரிமை மறுக்கப்பட்டிருக்கிறது? ஆகவே கிறிஸ்துவத்துல ஜாதியை வைத்து வந்து உங்களுக்கு உரிமை மறுக்கப்படுகிறது, ஆண் பெண் என்ற வைத்து உரிமை மறுக்கப்படுகிறது, அதே போல பிராட்ட அந்த உட்பிரிவுகளை வைத்து உரிமை மறுக்கப்படுகிறது. அங்க சமநீதி என்பது சமூ சமூக அநீதி தான் இருக்கிறது, சமநீதியே இல்லை. அப்படி ஒரு கோட்பாடு இருக்குமே ஆனால் அது கிறிஸ்துவம் தான் நிச்சயமா சொல்ல முடியும். பல உதாரணம் சொல்ல முடியும். காலம் கருதி நான் இதோடு நிறுத்திக்கிறேன். ஆனால் நம்முடைய ஹிந்து சமுதாயத்துல பாருங்க, ஒரு மீனவ பெண்ணுடைய மனன் மகன் வேதவியாசர் கொடுத்த அந்த வேதங்களை நம்ம வந்து புனிதமா நினைக்கிறோம். நாம யாரும் பாகுபாடு பார்க்கல. அறுபத்தி மூணு நாயன்மார்கள் எல்லாம் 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 எல்லா கேஸ்ட், இன்டர் கேஸ்ட் எல்லாமே எல்லாம் ஒரே லைன்ல தான் இருக்காங்க, யாருக்கும் உயர்வு தாழ்வு இல்லை. ஆகவே உண்மையான சமத்துவம் சமூக நீதி ஹிந்து மதத்தில் மட்டும்தான் இருக்கிறது. அதனால ஒரு வேண்டுகோள் விடுக்கிற அந்த கிறிஸ்துவ சகோதரர்களுக்கு, நீங்க ஏதோ ஒரு எதிர்பார்ப்புல ஏமாந்து போய் மதம் மாறி இருக்கீங்க,
அவங்க சொல்றது மாதிரியே மனம் திரும்புங்கள் அப்படின்னு.
மதம் திரும்புங்கள், திரும்பி வாருங்கள், தாய் மதம் திரும்புங்கள் என்ற ஒரு வேண்டுகோளோடு இந்த செய்தியை நிறைவு செய்கிறேன்.